பிறப்பால் அனைவரும் சமம் அப்படின்னு தோழர் தினகரன் வந்து பேசியிருக்காரு. நீயா நானா நிகழ்ச்சி 2 நாளாக வைரலாக போய்கிட்டு இருக்கு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது குறித்து தான் பேச போகிறோம், விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
நம்ம பெரிய ஆளுன்ற தாட் உனக்கு எப்படி மனசுக்குள்ள வந்துச்சு?
அது சின்ன வயசுலேருந்து என் ரத்தத்தில் ஓடுனது. அது
ரத்தத்துல எப்படி தன்னால ஊறும்?
இப்ப அந்த எண்ணம்லாம் இருக்கா இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் நம்ம?
அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம்.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதே தினகரன் அப்படிங்கிற நபர் வந்து ஆண்ட பரம்பரை பெருமையோட ஆண்ட பரம்பரை அந்த பெருமை தலைக்கேறி போய் மன்னர் வகையரா நாங்கள்லாம் அப்படின்னு நடக்க சொன்னா வீரப்பரம்பரை எப்படி நடக்கும்லாம் நடந்து காட்டி ட்ரோல் ஆன ஒரு நபர் தான் இந்த நபர். அப்படி ட்ரோல் ஆனதுனால தமிழ்நாடு ஃபுல்லா ட்ரோல் ஆகி தன்னை கேலியா கிண்டலா பாக்குறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து, சாதிங்கிறது பொது சமூகம் தவறா பாக்குது, சாதி பெருமையை பொது சமூகம் தவறா பாக்குது அப்படிங்கிறத உணர்ந்து இன்னைக்கு 5 வருஷம் கழிச்சு எந்த நீயா நானா மேடையினால தமிழகம் முழுக்க ட்ரோல் செய்யப்பட்டு கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளானாரோ அதே நீயா நானா மேடையில வந்து மிகவும் பாராட்டுதலுக்குரிய நபரா, பரிசு பெறக்கூடிய ஒரு நபரா மாறி இருக்காரு தோழர் தினகரன். முதல்ல அவரோட இந்த மனமாற்றத்தை நம்ம முதல்ல கைத்தட்டி வர வைக்கிறோம். அவரை இந்த மாதிரி கேள்வி எழுப்பின தோழர் தமிழ்ச்செல்வி, அவங்கள அந்த தோழரை சிந்திக்க தூண்டின தோழர் தமிழ்ச்செல்வியோட அந்த பேச்சையும் நாம பாராட்டுறோம், வாழ்த்து தெரிவிக்கிறோம். தொடர்ச்சியா இந்த சமூகத்துல நிலவர ஏற்றத்தாழ்வுகள் குறித்தும் சமத்துவமின்மை குறித்தும் தொடர்ச்சியா பேசுறதன் விளைவு என்ன அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் தோழர் தினகரன். எவ்வளவு பெரிய அறியாமை, ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற அந்த எண்ணம் தலைக்கேறி போயிருந்த ஒரு நபர் வந்து ஒரு பொதுவெளியில விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு அதெல்லாம் தவறுன்னு இந்த சமூகம் அவருக்கு உணர்த்தி, இன்னைக்கு நான் சாதி பெருமை பேசுறது கிடையாது, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், பிறப்பால் அனைவரும் சமம் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னதை கேட்கும் போது நெகிழ்ச்சியாகவும், நாமளும் அது மாதிரி ஏதோ ஒரு பணியில ஈடுபட்டிருக்கோம் அப்படிங்கிறத நினைச்சு நமக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அந்த நிகழ்வை பார்க்கும்போது நமக்கும் நாம தொடர்ச்சியா சில கமெண்ட்டுகளை கவனிக்கிறோம். நாமளும் பொதுவெளியில இளைஞர்களை சந்திக்க நேரிடுது, அவங்களோட உரையாடல்களை கேட்க நேரிடுது. இவ்வளோ சிக்கல்களுக்கு இடையில நீங்க பயணிக்கிறது எங்களுக்கு தைரியத்தை தருது அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. எங்களுக்கும் இதெல்லாம் தவறுன்னு தெரியுது. இல்ல சிலர் இந்த மாதிரியான உரையாடல்கள்லாம் கேட்டு மனமாறி ஏதோ சிந்திக்க ஆரம்பிச்சுது, அதெல்லாம் சொல்றாங்க, பகிர்ந்துக்கிறாங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு அச்சத்தின் வெளிப்பாடா நாங்க எங்களால வெளிப்பட முடியல, இல்ல அதை துணிச்சலா கேள்வி எழுப்ப முடியல. இருந்தாலும் நீங்க துணிவோடு அதை பயணிக்கிறத நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் பேசுறத நம்ம காது கூட கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு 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 விஷயத்தை தான் இலக்கா வச்சு அரசியல் வெங்காயமும் பயணிக்குது.
எங்கேயாவது யாரையாவது ஒருத்தரை ஏதோ ஒரு மூலையில இருக்கிற இளைஞனை அவன் சிந்தனையை தூண்டிவிட முடியாதா அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நம்ம அரசியல் வெங்காயமும் பயணிக்குது. தினகரன் மாதிரியான தோழர்களை நிறைய உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கான நோக்கம்தான் இங்க அரசியல் வெங்காயம் மட்டும் இல்லை, நீயா நானா மட்டும் இல்லை, சமூக வலைதளங்களை பயணிக்கிற பல்வேறு அறம் சார்ந்து பயணிக்கக்கூடிய, பகுத்தறிவு சார்ந்து பயணிக்கக்கூடிய, சமூக நீதி தளத்துல பயணிக்கக்கூடிய பல்வேறு ஊடகவியலாளர்களோட விருப்பமாகவும் நோக்கமாகவும் இருக்க முடியும்னு நம்ம நினைக்கிறோம். இதுல மிக முக்கிய பங்கா நம்ம நீயா நானாவை வாழ்த்த மிக மிக கடமைப்பட்டிருக்கோம். நீயா நானாங்கிற ஷோ ஏதோ ஒரு மாசம், 2 மாசம், 6 மாசம், 6 வருஷம், 5 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு இல்லை, கிட்டத்தட்ட 20 வருடங்களை தொட போகுதுன்னு நினைக்கிறேன். நீயா நானா 20 வருடங்களா ஒரு தமிழ் சமூகத்துல ஒரு நேர்மறையான ஒரு தாக்கத்தை தொடர்ச்சியா ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது சாதாரண விஷயம் இல்லை. எந்த ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயத்தையும் கூட ஏதோ ஒரு தடவை செஞ்சிடலாம், ஏதோ 1-2 தடவை செஞ்சிடலாம். ஆனா தொடர்ச்சியா இடைவிடாம செய்யறது அப்படிங்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கோபிநாத் அவர்களுக்கும் நம்ம மிகப்பெரிய பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். தொடர்ச்சியா இந்த தமிழ் சமூகத்துல மிகப்பெரிய தாக்கத்தை, நேர்மறையான தாக்கத்தை, சரி எது தவறு எது, எதன் பக்கம் நிக்கணும், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கணும், தமிழ்நாட்டின் உரிமை சார்ந்து நிக்கணும், சாதிக்கு எதிராக நிக்கணும் அப்படின்னு அறம் சார்ந்து நேர்மறையான சிந்தனையை தொடர்ச்சியா 20 வருடங்களா தமிழ் சமூகத்துல விதைக்கிற நீயா நானாக்கும் நீயா நானாவை தொகுத்து வழங்குற கோபிநாத் அண்ணனுக்கும் நம்ம மிகப்பெரிய வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த தோழர் தினகரன் அப்படிங்கிற, நம்ம ஏன் தோழர் அப்படிங்கிறோம்னா, அவர் பிறப்பால் அனைவரும் சமன் பார்த்துட்டாலே தோழரா மாறிடுவார். ஆண்ட பரம்பரை மனப்பான்மையில இருக்கிற வரைக்கும் அவர் வந்து வெறும் தினகரன் தான். என்னைக்கு பிறப்பால் அனைவரும் சமன்ட்டாரோ அப்போ அவர் வந்து சக தோழனா மாறிடுறாரு. சங்கி சீமான் சொல்ற சக தோழன் கிடையாது, நம்ம சமத்துவத்துக்கான தோழரா நம்ம தினகரனை அணுகுறோம். இப்போ இந்த தினகரன் அப்படிங்கிற இந்த தோழரை உதாரணமாவே நாம இந்த சமூகத்தை நம்ம எடுத்துக்கலாம். பொதுவெளியில எல்லாரும் சாதாரண எளிய மக்கள், இளைஞர்கள், உழைக்கும் மக்கள் வந்து என்னைக்கும் அறியாமைய நம்ம தெளிவுபடுத்தும் போது இருக்கிற உண்மை நிலைய, சாதி வெறிய நம்ம அதை கேள்வி எழுப்பி, இதுதான் உண்மை நிலவரம், இப்படித்தான் உங்களை ஒருத்தர் சுரண்டி தின்னுகிட்டு இருக்கான், இப்படித்தான் உங்களை ஒரு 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 கூட்டம், ஒரு சங்கம், ஒரு அமைப்பு உங்களை சுரண்டி தின்னுகிட்டு இருக்கு, உங்களை ஏமாத்தி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்வி எழுப்பி, இல்ல அவங்க கிட்ட வெளிப்படையா அதை விளக்கி தெளிவுபடுத்திட்டோம் அப்படின்னா எளிய மக்கள் அனைவரும், இளைஞர்கள் அனைவரும் அதை ஏத்துக்க தயாரா இருக்காங்க. ஆனா அப்படி ஏத்துக்க கூடாது அல்லது அப்படி ஒரு மாற்றம் நிகழல அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை தொடர்ச்சியா ஏற்படுத்த வேண்டிய கடமை இல்ல அல்லது அந்த அந்த கட்டாயம் யாருக்கு இருக்கு அப்படின்னா அந்த ஜாதி வெறியன்களுக்கோ ஜாதி சங்கங்களுக்கோ இருக்கு. ஏன்னா இப்படி எழுப்பப்படுற கேள்விகள் எல்லாம் நியாயமானது அப்படின்னு நம்பி தோழர் தினகரன் மாதிரி எல்லாரும் திருந்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஜாதி சங்கத்தை வச்சு வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, பிழைப்பு நடத்துறவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் சோத்துக்கு வழி இல்லாம போயிடும். அதனால இந்த சிஸ்டம் எல்லாம் மாறவே கூடாதுங்கிறதுக்காக இவன் எல்லாம் சேர்ந்து வேற யாரையோ ஒருத்தரை எதிரியா காட்டிக்கிட்டே இருப்பான். ஏன்னா இந்த மக்கள் இவனை கேள்வி எழுப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஜாதிய வெறியன்கள் கிட்ட எந்த கேள்விக்குமே பதில் இருக்காது. அவன் முடிந்த மட்டும் தன்னை சுத்தி இருக்கிறவன் தெளிவடைந்துடக்கூடாது, அவன் கேள்வி எழுப்புற அந்த சிந்தனையோட வெளியேறிடக்கூடாது அப்படிங்கிறதா நினைப்பான். நம்மளை சுத்தியே இருக்கணும், நாம உசுப்பி விட்டா அவன் கையில கத்தியும் கட்டையும் எடுக்கணும், நம்ம கூப்பிடுற நேரத்துல ஓடோடி வந்து நிக்கணும், நமக்கு கட்சிக்கு கொடியேத்த, கொடி கம்ப நட, போஸ்டர் ஒட்ட, இதுக்கெல்லாம் ஆள் வேணும். அவன் கேள்வி எழுப்புறவனா மாறிட்டா நாளைக்கு எல்லாத்தையும் கொஸ்டின் பண்ணுவான். அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட பதில் இல்லை. அது கடைசியில எங்க போய் முடியும்னா நம்ம சோத்துல மண் விழுந்துரும் அப்படின்னு இவன் நினைப்பான். அதனாலதான் இந்த மாதிரி கேள்வி எழுப்புற, இப்ப நீயா நானா ஷோ நடத்துற கோபிநாத் ஜாதி வன்மத்தோட அணுகிறது, அவர் ஜாதி என்னன்னு ஆராய்ச்சி பண்றது, இன்னும் பிற முற்போக்காளர்கள் நம்ம சேனல் உட்பட எல்லாரையும் அச்சுறுத்த நினைக்கிறது, மிரட்டுறது, வீட்டுக்கு வர்றது, இதெல்லாம் எதுக்கு பண்றான் அப்படின்னா இவன் எழுப்புற கேள்வி அவனை சுத்தி இருக்கிற இளைஞர்கள் கிட்ட ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடுமோ, அதனால தன் சோத்துல மண்ணு விழுந்துருமோங்கிற அவனுங்களோட அச்சம்தான் காரணமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அவனுங்க அச்சப்பட்டுக்கிட்டே இருக்கட்டும், அவங்க அவங்க ஜாதி வெறியை பரப்புறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுகிட்டே இருக்கட்டும். அதை முறியடிக்கிற வேலையை தொடர்ந்து முற்போக்கு சக்திகளாகிய நாம் செய்து கொண்டே இருப்போம். இந்த தமிழ் மண்ணில் தோழர் தினகரன் மாதிரியான பல மாற்றங்களை காண நாம் தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டே இருப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?